செயல்படணும். உங்களுக்கு உறுதுணையாக செயல்படுவதற்கு ஒவ்வொரு ஒன்றிய செயலாளருக்கும் ஐந்து ஐந்து பொறுப்பாளரை போடுறோம். இன்னைக்கிலிருந்து ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் மாவட்ட பாடியிலிருந்து மாவட்ட அணி செயலாளர், தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருக்கிறவங்க, அந்த பகுதியினுடைய ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் 5 பேர் உங்களுக்கு உறுதுணையா இந்த வேலை செய்யறதுக்கு பணியாற்றுறதுக்கு போடுறோம். அவங்கள கூட வச்சுக்கிட்டு நீங்க இதை கொஞ்சம் வேகமா முடிச்சு 30ஆம் தேதிக்குள்ள இந்த ஃபார்மை ஒப்படைக்கணும். எப்படி நம்ம ஐயா வரவேற்பின் போது அன்றைக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தான் நம்பர் 1. ஏன்னா வேப்பனப்பள்ளி போகும்போது ஐயா சூளகிரி போகும்போது நைட்டு 11:45 நடு வீசியும் தாண்டி கிட்டத்தட்ட 20,000 பேர் ஐயாவை வரவேற்பதற்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழக மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இன்னைக்கு யார் யாரோ எதை வேணா சொல்லலாம். நிச்சயமாக ஓசூர் இந்த 3 சட்டமன்ற தொகுதியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக பணியாற்றி நல்ல பெயரை பெற்றுத்தர வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நம்முடைய இயக்கத்தின் சார்பிலே முதல் கட்ட சர்வே நம்ம ஐயா வருவதற்கு 4 நாட்களுக்கு முன்பாக 3 தொகுதிகளிலும் எடுக்கப்பட்டது. அந்த 3 தொகுதிகளிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பிலே வந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நம்முடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதி கிட்டத்தட்ட 10% வாக்குகளை கூடுதலாக பெற்று இங்கு நிறுத்தப்படுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்று முதல் கட்ட சர்வே சொல்லி இருக்கிறது. இப்படியே நாம் அனைவரும் ஒற்றுமையாக பயணித்தோம் என்று சொன்னால் 3 சட்டமன்ற தொகுதியும் அதிமுகவினுடைய எஃகு கோட்டை என்பதை நாம் நிரூபித்தாக வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வாக்கும் நமக்கு முக்கியம். அதனால் நம்ம ஐயா என்ன சொல்லுகிறாரோ, நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்ன கட்டளை இடுகிறாரோ அதன்படி ஒன்றிய கழக செயலாளர்களும் பகுதி கழக செயலாளர்களும் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களும் மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளும் மாவட்ட அணியினுடைய செயலாளர்களும் ஒற்றுமையாக பணியாற்றினோம் என்று சொன்னால் நாம் நினைக்கின்ற இலக்கை நாம் அடைந்தே தீர்வோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு.
இன்னைக்கு முக்கியமா வந்து நம்முடைய சேலம் மாவட்டத்திலிருந்து அந்த எடப்பாடி அவர்கள் இருக்கின்ற அந்த மாவட்டத்திலிருந்து நம்மளுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க IT wing சார்பில். அவர் முக்கியமா இங்கே வந்து நல்ல ஆலோசனை வழங்கிய நம்முடைய மண்டல இணை செயலாளர் சதீஷ் அவர்களே, IT wing அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சரவணகுமார் சேலம் மாவட்ட ஐடி செயலாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற யாதவ பிரபு மண்டல இணைச் செயலாளர் சேலம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற IT wing சார்ந்த அனைத்து நிர்வாகிகளே, இங்கு வந்திருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்களே, முன்னாள் கவுன்சிலர், இன்னாள் கவுன்சிலர்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய சேர்மன் அவர்களே, இளஞ்சூரன் அவர்களே, நம்ம ஜெயம் சீனிவாசன் அவர்களே, முரளி அவர்களே, நம்மளுடைய அண்ணன் KTR அவர்களே, சுமத்ரி ஒரு ஒன்றை கேட்டு சொல்ல எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் இங்க வந்திருக்கிறவங்க தேவை, எல்லாருக்கும் இம்பார்ட்டன்டான ஆளுங்க தான் இங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. இங்க இன்னைக்கு வந்து முக்கியமா என்னன்னா, நம்மளுடைய பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு பூத்துலையும் நாம் வந்து கண்காணிக்க வேண்டும். அப்பதான் நாம் ஜெயிக்க முடியும். இதுக்கு முன்னே வேற, இப்போ அண்ணா சொல்றது எப்படின்னா, நம்ம முக்கியமா வந்து ஒரு பூத்துன்னா அந்த பூத்துல ஒரு பொறுப்பான ஒரு ஆளு கண்டிப்பா ஒரு லீடர் இருக்கணும். அங்கே ஒரு லீடர் நம்ம யாரும் அந்த பகுதியில் இருக்கிறாங்களோ அங்க ஒரு லீடர் கம்பல்சரி இருக்கணும். அந்த செயலாளராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நான் எங்க ஊர்ல இருக்கிறேன்னா அந்த பூத்துக்கு நான் தான் முக்கியமான ஒரு இது. அந்த மாதிரி லீடர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த பூத்துல அந்தந்த பூத்தை அவங்க கவனிக்கணும். முக்கியமா அந்த மாதிரி கவனிச்சாவே நம்ம ஒரு ஒரு பகுதியில, ஒரு ஒரு தொகுதியில ஒரு 200 பூத்துக்கு மேல, 200 பேருக்கு மேல லீடர்ஸ் இருக்காங்க. அதிகமான ஒரு லீடர்ஸ் இருக்கிற ஒரு கட்சி என்ன நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதிகமா லீடர் நம்ம கட்சியில தான் இருக்கிறாங்க. அந்த லீடர்ஸ்கள் என்ன பண்ணா ஓவரால் கூடாது, அவர் ஃபர்ஸ்ட் அவர் ஊர்ல இருக்கிற பூத் பார்க்கணும். அந்த வகையில இன்னைக்கு நாம முக்கியமா என்னன்னா, ஒரு பூத்துல பூத் கிளை ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நல்லா கரெக்டான ஆள் போடணும். அப்புறமா BLA 2 இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க பிஜேபியில் ஆகட்டும், இன்னைக்கு டிஎம்கேல ஆகட்டும் பாருங்க, BLA 2ன்னா அவங்க ஆக்டிவா அந்த மாதிரி ஒரு ஆக்டிவ் நான் நிறைய நான் பார்த்திருக்கிறேன். இப்போ அந்த ரெண்டு கட்சியில இருந்து BLA 2 வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாங்க. நம்ம இதுல அந்த BLA 2 active இல்ல, ஏதோ ஒரு இதுக்காக போட்டிருக்கீங்களே தவிர அந்த BLA 2ன்றது சரியா இது பண்ணல. இப்ப கூட நம்ம மாத்தி கூட நீங்க கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா BLA 2 அவர் தான். என்ன BLA 2ன்னா பூத் ஏஜென்ட். நாளைக்கு பூத்துக்குள்ளே உட்கார்றவங்க அவங்க தான், பூத் வெளியில இருக்கிறவங்க அவங்க தான். அந்த மாதிரி ஆள் இப்போ செலக்ட் பண்ணிட்டு நம்ம இது அந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு யாராவது ஒரு ஆளுக்கு உட்கார வைக்கிறதோ செய்யறது மட்டும் கிடையாது. இது இந்த வேலை வந்து நம்ம ஒன்றிய கழக செயலாளர்கள் ரொம்ப ஒரு சிரமமான வேலை. இந்த வேலை செய்ய வேண்டும். பூத் கிளை, பூத் BLA 2, அப்புறமா பூத் நம்ம IT wing, இந்த 3 பேர் கரெக்டா போடுங்க. இங்க 9 பேர் 10 பேர் இருக்காங்க இல்ல, அவங்க எல்லாம் அவங்களே கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த 3 பேர் கரெக்டா போட்டா நம்ம அந்த 9 பேரை அவர் கரெக்ட் பண்ணிட்டு அந்த பூத் எல்லாம் நடத்துவாங்க. என்ன வேலை இருந்தாலும் அவங்க பாத்துக்குவாங்க. நம்ம அவருக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டோம். அந்த 3 பேர் மட்டும் கரெக்டா அந்த போன் நம்பரு, போட்டோ, அவருடைய இது பயோடேட்டா கரெக்டா கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம பொறுப்பாளர் சொன்ன மாதிரி நம்ம இது வரைக்கும் அந்த 9 பேர் அந்த குரூப் போட்டோ அப்படின்னா கொடுத்துருக்குது. நிறைய பேர் செஞ்சிருக்கிறாங்க, மிச்சம் செய்யாம இருக்கிறாங்க. அப்ப இது அதை செஞ்சிருக்கிறா செய்யலையே தெரியல. இப்ப இது கொடுக்குற அந்த ஃபார்ம்ல வந்து அந்த குரூப் போட்டோ போட்டு அந்த 9 பேர், அந்த 9 பேர் இப்போ யாரா ஒன்னோ ரெண்டோ மாத்த வேண்டிய நிலைமை இருந்தா கூட மாத்திக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத்திட்டு நீங்க வந்து அந்த பூத்துல வந்து 30ஆம் தேதிக்குள்ள இந்த 3 நாளுக்குள்ள இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும். அப்புறம் 5ஆம் தேதிக்கு மேல நம்ம ஐடி விங்கார் சொன்ன மாதிரி நிறைய வேலை இருக்குது. அந்த வேலையெல்லாம் செய்யணும்னா நம்ம ஒன்றிய கழக செயலாளர்கள் தயவு செஞ்சு ஒத்துழைக்கணும். ஏன்னா வருங்கால வரும் ஆட்சி நம்மளுடைய ஆட்சி, அதுல பயம், அதுல சந்தேகமே இல்லை. நம்ம வேலை செய்யணும். கண்டிப்பாக அண்ணன் எடப்பாடி முதலமைச்சர் உறுதி, நம்மளோட மேற்கு மாவட்டத்தில் 3 தொகுதி ஜெயிக்கிறது உறுதி. அதனால நீங்க எல்லாம் வேலை செய்யணும். அந்த வேலை செய்யறதுக்கு நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற திமுக எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, இத்தனை 4.5 ஆண்டு காலம் தூங்கிட்டு இருந்துட்டு இப்போ 6 மாசமா, இப்போ இந்த ஒரு மாசமா அவங்க வந்து நிறைய ஆக்டிவா இருக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு நல்லா தெரியும், இவங்க வந்து எலெக்ஷனுக்காக தான், இந்த தேர்தலுக்காக தான் இவங்க மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்கன்றது நல்லா தெரியும். அதை வந்து நாம திருமண பிரச்சாரம் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்ப நம்மளுக்கு அந்த எடப்பாடி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திருமண பிரச்சாரத்துல அவங்க என்னென்ன செய்தாரு, என்னென்ன செய்யல இந்த ஆட்சியில சொல்றது நம்ம எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அது சொல்ல வேண்டும்னா இந்த பூத் கமிட்டி நம்ம கரெக்ட் பண்ணணும். இந்த 9 பேரு பிளஸ் BLA 2 அந்த பூத் ஐடிவிக்கு இது கரெக்ட் பண்ணணும். ஒரு ஒரு லீடரும் தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது என்னன்னா, ஏதோ இங்க வந்தா கேட்பீங்க, திரும்ப போனா திரும்ப மறந்துடுவீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணக்கூடாது. இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே இப்ப ஆளுக்கு 5 பேர் வச்சாவே இந்த எலெக்ஷன் முடிஞ்சது வேலை. இப்ப வந்திருக்கிற ஆளுங்களை, இங்க வந்திருக்கிற ஆளுங்களை 5 பேரு கையில வச்சுக்கினாவே இந்த எலெக்ஷன் முடிஞ்சது. இப்ப நீங்க போன உடனே செய்ய வேண்டியது வேலை, ஒரு ஒரு பூத்தும் பார்வையிடணும். அந்த பூத்துல நம்மளுக்கு ஆள் இருக்குதா இல்லையா, செய்யறாங்களா இல்லையா, அதுதான் பார்க்கணும். அந்த 3 பேர் நான் சொன்ன மாதிரி அந்த 3 பேரும் பூத் கிளை நல்லா ஸ்ட்ராங்கான ஆளு, அந்த பூத்துல வந்து பிஎல்ஏ நல்லா ஸ்ட்ராங்கான ஆளு, அந்த வாட்ஸ்அப் குரூப் பண்றதுக்காக ஐடிவி, இந்த 3 பேரை வந்து இமிடியட்டா இந்த 9 பேர் எல்லாம் இது பண்ணிட்டு அந்த 3 பேர் வந்து குறிப்பிட்டு அது கொடுக்க வேண்டாம்னு சொல்லி உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளரும் அன்னைக்கு முதல் நேரத்தில் பேசினாங்க. இதை நாம் வந்து சாதாரணமா ஏமாந்துட்டு இருக்கக்கூடாது. ஏமாந்துட்டு இருந்தா கண்டிப்பா அது ஆவறதில்லை. ஏன்னா அவங்களும் இப்போ நல்லா ஸ்பீடா இருக்கிறாங்க. நம்ம ஸ்பீடா இருக்கிறத பார்த்து இப்போ தேர்தலில் அந்த நிறைய ரிப்போர்ட் எல்லாம் வருது, ஏடிபி தான் ஜெயிக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால இவங்க டிஎம்கே அதிகமா ஆக்டிவா இருக்கிறாங்க. அது என்ன ஆக்டிவானா கூட அவங்க ஜெயிக்கிறதுக்கு முடியாது. நாம எல்லாம் இதுல இன்னைக்குல இருந்து நம்ம ஸ்ட்ராங்கா அதை இது பண்ண வேண்டும் சொல்லி உங்களை எல்லாம் விரும்பி கேட்டுக்கொண்டு, இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே முக்கியமா வந்து ஐடி நிர்வாகிகள் இந்த வேலை முக்கியமா வந்து IT wing நிர்வாகிகளால இது நிறைய செய்ய வேண்டிய வேலை இருக்குது. இங்க வந்திருக்கிற IT wing நிர்வாகிகள் எல்லாம் வேண்டிக்கிறது, நீங்க எல்லாம் நல்லா ஃபாஸ்டா வேலை செய்ய வேண்டும். அதுதான் அண்ணா எடப்பாடி அவர்களுடைய ஆணை. அதனாலதான் இந்த ஐடி விங்லேயே நம்மளுக்கு பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க. அந்த ஐடி விங்ல போட்டிருக்கிற இந்த பொறுப்பாளர்கள் நம்மள பூத் கமிட்டில அந்த 9 பேர் என்ன செய்ய வேண்டும் என்பது 5ஆம் தேதியிலிருந்து மேலே எல்லா 10 10 பூத்து, 12 பூத்து, 20 பூத்து அவங்க வந்து ஒரு ஒரு பூத்து ஆலோசனை கொடுத்து அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுத்துருக்கோ அந்த ட்ரைனிங் வந்து நம்மள பூத் கமிட்டில இருக்கிற அந்த 9 பேருக்கு அவங்க ஆலோசனை கொடுக்க போறாங்க, மீட்டிங் போட போறாங்க. அது வந்து அரேஞ்ச் பண்றதெல்லாம் ஒன்றிய செயலாளர் தான் அதை அரேஞ்ச் பண்ண வேண்டும். அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டா கண்டிப்பாக ஒரு ரவுண்டு இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துட்டாவே கண்டிப்பாக நம்ம வேலை என்ன சுலபமா செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும் சொல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.